ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வளர்பிறை. இன்று மாலை மூன்று முப்பத்தி மூணு மணி வரை நவமி திதி, பின்பு தசமி திதி. உத்திராடம் நட்சத்திரம். இன்று அதிகண்டம் நாமயோகம். இன்று மாலை மூன்று முப்பத்தி மூணு மணி வரை கௌளவம், பின்பு தைத்துளம் கரணம். இன்று காலை ஆறு மணி வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகமாகும். மேல்நோக்கு நாள். இன்று சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நாளாகும். அரசு விடுமுறை. சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசிரீஷம். நேத்திரம் இன்று இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ரிஷபம் போட்டி உணர்வு அதிகமாகும். மிதுனம் அலைச்சல்கள் உருவாகும். கடகம் ஓய்வு கிடைக்கும். சிம்மம் லாபகரமான நாளாகும். கன்னி பக்தி பெருகும். துலாம் புகழ் பெறுவீர்கள். விருச்சிகம் ஆர்வம் அதிகரிக்கும். தனுசு ஆதரவு உண்டாகும். மகரம் பெருமையான நாளாகும். கும்பம் சிந்தனை செய்வீர்கள். மீனம் நன்மையான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்து வணங்கிட கல்வியில் மேன்மையும் அறிவு திறமையும் பளிச்சிடும். புதிய முயற்சி, வியாபார துவக்கம் இந்நாளில் ஆரம்பிக்கும் போது தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். சரஸ்வதி பூஜை இன்று சரஸ்வதி பூஜை செய்ய நல்ல நேரம் காலை பிரம்ம முகூர்த்தமான நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. மேலும் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை புதன் ஓரையிலும் இன்று பூஜை செய்ய மிகச்சிறந்த நாளாகும். மேலும் காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபது மணி வரையும், மதியம் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரையான புதன் ஹோரையிலும் நீங்கள் பூஜை செய்வது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். கோவில் மதில் சுவர்கள் கட்டுவதற்காகவும் கணவன் மனைவி சேருவதற்காகவும் இன்று நல்ல நாளாகும். வயல் சார்ந்த பணிகளை செய்வதற்காகவும் இயந்திரம் சார்ந்த பயிற்சிகளை மேற்கொள்வதற்காகவும் இன்று உகந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதகம் சார்ந்த விவரங்களுக்காகவும் ஜாதக நோட்டு எழுதுவதற்காகவும் எண்கணிதம் வாஸ்து போன்றவைகளும் பார்ப்பதற்காகவும் ஆன்லைனிலும் ஜாதகம் பார்க்கப்படும். நேரிலும் விவரங்கள் கேட்டு ப பலன்களை எளிதில் பெறலாம். என்னை அணுக வேண்டிய முகவரி: அம்மாபாளையம், அவினாசி ரோடு, திருப்பூர் மாவட்டம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.